ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, யார் சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையா திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா இடத்திலும் நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் ஆமேன் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசங்களை ஒப்புக்கொள்ளாமல் செவித்தினம் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்று போதகர்களை ஏற்படுத்தி கொண்டு ஆமேன் சத்தியத்திற்கு ஆமேன் செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ஆனால் நீயோ ஆமேன் எல்லாவற்றிலும் ஆமேன் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு நுபவி, ஆமேன் சுவிசேஷனுடைய வேலையை செய், ஊழியத்தை நிறைவேற்று என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா ஆரோக்கியமான உபதேசங்களை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அதாவது நான் சொல்வதுதான் கரெக்டு, நீ சொல்வதுதான் தப்பு, நீ பிசாசுனுடைய கூலிக்காரன் அப்படி இப்படி என்று சொல்கிறவர்களெல்லாம் ஆரோக்கியமான உபதேசங்களை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள்ட்ட விலகுவோம். ஆமீன்.